வணக்க மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, my we three ஆட்ஸில் ஒரு சில முக்கியமான அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவிலே சொல்லியிருந்தேன், எம்டி சாருக்கும் directors, authority members, store owners எல்லாருக்கும் ஒரு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்குன்னு. அங்கே கிடைக்கக்கூடிய தகவல் நமக்கு கிடச்சிச்சின்னா வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் நமக்கு அந்த தகவல் எல்லாமே கிடச்சிருக்கு. அது சார்ந்த வீடியோ தான் இது. நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணி மீட்டிங்கில் என்ன நடந்துச்சு, உங்களுக்கு அப்டேட் கிடச்சிதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு we three உறுப்பினர்கள் எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஸோ உங்களுடைய டவுன்லைன்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ மீட்டிங் வந்து எங்கே நடந்துச்சு அப்படிங்கிற முதல் கேள்வி வந்து இருக்கும் இல்லையா? ஸோ மதுரையில் தான் வந்துட்டு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. M D sir, directors, authority members, store owners எல்லாமே வந்து கலந்துக்கிட்டு ஒரு சில முடிவுகள் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ புதிய விதிமுறைகள் வந்து கொண்டு வர போகிறதா வந்து நமக்கு அப்டேட் வந்து கிடச்சிருக்குது. ஸோ அந்த அப்டேட் எல்லாமே நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா அப்படின்னா, ஸோ நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஸோ உங்களுக்கு எந்த விதிமுறைகள்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யுங்க. அப்போ தான் வந்துட்டு என்னங்கிறத நானும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இந்த விதிமுறைகள் அதிர்ச்சியான விஷயங்களாக இருக்கலாம். ஒரு சிலர் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக கூட இருக்கும் ஒரு சிலருக்கு. ஏன்னா நமக்கு வாழ்நாள் முழுக்க வருமானம் வேணும்னா ஒரு சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வரதில் தவறு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்துட்டு கன்ஃபார்மாக இது எல்லாமே வந்துட்டு கொண்டு வர போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது நடைமுறைக்கு வந்தால் தான் தெரியும். இப்போ கிடச்சிருக்க ஒரு அப்டேட் தான் இது. ஸோ அங்கே மீட்டிங் அட்டன் பண்ணவங்க இந்த அப்டேட்டெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ கன்ஃபார்மாக என்னங்கிறத வந்துட்டு நம்ம எம்டி சார் வந்து நம்மளுடைய எம்டி ஃபோரம் சேனலில் சொன்னால் தான் தெரியும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக வந்துட்டு இதை வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ முதல் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய my we three ஆப்பில் வந்துட்டு நம்ம டாஸ்க்கை வந்து பார்ப்போம் இல்லையா? ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்போம் இல்லை? ஸோ அந்த பார்த்து முடித்ததுக்கப்புறம் கேப்சா வரும். அதை டைப் பண்ணோடனே இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி, so O M, B M, silver member, gold, diamond, crown, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அமௌண்ட் வந்து ஆட் ஆகும்.
ஆனால் இப்போது வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்து கேப்சா எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ரூபா மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆறாவது கேப்சாலேருந்து அவங்கவுங்க டைம் சேவருக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு அமௌண்ட் வந்து ஆட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இரண்டாவது அப்டேட் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம். ஸோ இது வந்துட்டு நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள். இப்போது வந்துட்டு செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் வந்து புதுசாக ஜாயின் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருந்தால் சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் பழைய மெம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதெல்லாம் எம்டியாக தான் காமிச்சிட்டு இருக்கும். ஸோ பழைய மெம்பராக இருக்கட்டும், புது மெம்பராக இருக்கட்டும், ஸோ இப்போதைக்கு வந்துட்டு ஃபில் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது தான். ஏன்னா கூடிய விரைவில் ஒரு சில அப்டேட் வந்து அதில் வரப்போகுது. ஏன்னா புதுசாக நம்ம செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்துட்டு இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வந்து அதில் நம்ம ஃபில் பண்ணி அதை வந்துட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்குது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அது இப்போது செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்மில் வந்துட்டு நான் வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கொஞ்ச காலம் வந்து பொறுமையாக இருங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்துட்டு திரும்ப ஃபில் பண்ண தான் போகிறோம். நீங்கள் அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு ஃபைன் கட்டி நான் சேஞ்ச் பண்ணுறேன்னு போய் எதுவும் செய்ய தேவையில்லை. ஸோ செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு அப்போ அதில் அக்கௌண்ட் டீட்டெயில் இருக்கும். ஸோ நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதில் என்னெல்லாம் கரெக்ஷன் பண்ண முடியும் என்னங்கிறத வந்தால் தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. மூணாவது அப்டேட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நிறையா பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி வந்து பின் வாலெட்டு, ப்ராடக்ட் வாலெட்லாம் நம்ம என்ன பண்ணுறது, ஸோ அதை வந்து பயன்படுத்தவே மாட்டேங்கிறோமே ஸோ அப்படின்ட்டு பழைய மெம்பர்ஸ் எல்லாமே வந்துட்டு அதில் இப்போ நான் எனக்கு நிறைய அமௌண்ட் சேர்ந்துருக்கு, அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஸோ பழைய மெம்பர்ஸுக்கு அப்போ வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற குழப்பமும் எனக்குமே இருக்குது. ஏன்னா இனிமேல் வந்து பின் வாலெட்டும் ப்ராடக்ட் வாலெட்டும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ பழைய அமௌண்ட்டை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அது சார்ந்த அப்டேட் எல்லாம் கிடச்சிதுன்னா நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்து நாலாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கீழே ஒரு டேரெக்டாக க்ரோன் கொடுத்தோம்னா இரநூறுவா சீலிங் வந்துட்டு எப்போவும் இப்போது வரைக்கும் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே ஒரு க்ரோன் மெம்பர் கொடுத்தோம்னா சீலிங் நூறு ரூபா தான் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நூறுரூவா சீலிங்கை வந்து குறைச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்த மைவி த்ரீ உறுப்பினர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா ஏழு க்ரோன் கொடுத்தாலே ஆயிரத்தி எட்நூறுரூவா சீலிங்கை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவாங்க. இனிமேல் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு மெம்பர்ஸ் வந்து நமக்கு கீழே க்ரோன் கொடுத்தா தான் நம்ம சீலிங் அச்சீவராகவே ஆக முடியும்.
அடுத்து ஐந்தாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வரைக்கும் தொடர்ச்சியாக வருடம் முழுக்க முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் வருமானம் கொடுத்த நமது my we three நிறுவனம் இனிமேல் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வந்துட்டு வார விடுமுறை வந்து விட போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ மாதத்தில் ஒரு நாலு செவ்வாய்க்கிழமை வரும், நாலு நாள் விடுமுறையில் வந்து போயிடும். அப்போ நம்மளுடைய வருமானம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் இருபத்தி ஆறு நாட்கள் தான் வந்து கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து பல பேருக்கு ரொம்பவுமே வந்துட்டு வருத்தத்தை வந்து கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா நாலு நாள் வருமானம் நமக்கு குறைய போகுது. ஸோ பொறுமையாக இருந்து பார்ப்போம், இது எல்லாமே வந்து நடைமுறைக்கு வருதா என்னங்கிறத. அடுத்து ஆறாவது அப்டேட் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நாள் சீலிங் அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருள் வந்து நம்மளுடைய my we three ஸ்டோரில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ண பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு தான் இதை வந்து சொல்லியிருக்காங்க ஒரு நாளுங்கிறத. வானவில் திட்டம் வந்து அமலுக்கு வந்துருச்சுன்னா நம்மளுடைய இரண்டு நாள் சீலிங்கை ப்ராடக்ட் வந்து நம்ம ஸ்டோரில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ண பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. மாதத்தில் ஒரு நாள் நம்ம வந்து இப்போதைக்கு வந்து பர்ச்சேஸ் ஒரு நாள் சீலிங், இப்போ உங்களோட சீலிங் ஐநூறுரூவானா ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆயிரத்தி எட்நூறுவானா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வானவில் திட்டம் வந்துச்சுன்னா மாதத்தில் இரண்டு நாள். ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்க போகிறதில்ல. நமக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக்க போகிறோம், அவ்வளவுதான். அடுத்து ஏழாவது அப்டேட் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இன்னர் டபுளும் டூ ஸ்டாரும் ஸோ டைம் சேவரில் வந்து கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஃபோர் ஸ்டார் எயிட் ஸ்டார்னால் அது எப்படி வந்துட்டு எல்லோரும் கொடுக்க முடியும் க்ரௌன் மெம்பர்ஸ்ங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதில் வந்து பல குழப்பங்கள் இருக்குது, எனக்குமே ஒன்றும் புரியலை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நடைமுறைக்கு வந்து ஸோ தெளிவான வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கிடைச்சா மட்டும்தான் இது எல்லாமே புரியும். இதெல்லாம் வந்து மேலாட்டமான ஒரு அப்டேட் மட்டும்தான். ஸோ அது நம்ம எம்டி சார் வந்து தெளிவான விளக்கத்தோடு சொல்லுவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது எட்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருடம் ரினிவல் பத்து பர்சன்ட்டு. ஸோ அதை வந்து டூர் வாலெட்டில் பிடித்தம் செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்துட்டு திரும்ப வந்துட்டு நம்ம my we three ஆட்ஸில் வந்து அமௌண்ட் கட்டவோ ஸோ ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதோ அந்த பிளான் அப்கிரேடுக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. அவங்களே ஆல்ரெடி டூர் வாலெட்டில் பத்து பர்சன்ட் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பத்து பர்சன்ட்டை வந்து ரினிவல் பண்ணுறதுக்கு வந்து அவங்க பயன்படுத்திக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்து ஒன்பதாவது அப்டேட் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, எதிர்காலத்தில் மைவி த்ரீ ஸ்கூலும் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகள்லாம் வந்துட்டு வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா நம்ம நிறுவனத்தின் ஸோ பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை வந்துச்சுன்னா நம்ம அதை பயன்படுத்திக்க போகிறோம். அது மூலிமா நமக்கு வருமானத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ வேலை வாய்ப்புகளும் வந்துட்டு கொடுக்க வாய்ப்புகள் வந்து அதில் இருக்குது. ஸோ இதெல்லாம் இது மூலிமா நிறையா பேர் வந்துட்டு பயனடைய போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். அடுத்தது பத்தாவது அப்டேட் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த விதிமுறைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனம் நான்காம் ஆண்டின் தொடக்கம், ஸோ ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, ஸோ எந்த அளவுக்கு வந்து சாத்தியம், இது உண்மையிலே இந்த எல்லா அப்டேட்டும் வந்துட்டு நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக காத்திருந்து தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை தவிர இன்னும் வேறு ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்படுமா, வேறு ஏதாச்சும் அப்டேட் இருக்கானா, ஸோ நமக்கு கிடைச்ச தகவல் வந்து இதுதான். ஸோ இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பற்றிய கருத்துக்களை நீங்கள் வந்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.